அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதுக்கு போடுறேன்னா, பிளாஸ்டிக் கவரை யூஸ் பண்ணதால் இந்த பிளாஸ்டிக் கவர் எல்லாம் மரத்துலேயும் நிலத்துலையும் வந்து இதுமாரி தங்கிக்கிறது. அது வருஷங்கள் எவ்வளோ ஆண்டுகள் ஆனாலும் இந்த பிளாஸ்டிக் வந்து மக்கவே மக்கிறது இல்லை. இது என்னன்னா, எல்லா நிலத்தில் வந்து இந்த பிளாஸ்டிக் கவர் எல்லாம், இதெல்லாம் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நடந்தது. மழை பாதிப்புனால இந்த பிளாஸ்டிக் கவரெல்லாம் ஆற்றுல அடிச்சுட்டு வந்து விவசாய நிலத்துல பூரா இந்தமாரி வந்து இருக்குது. நாளைக்கு விவசாய நிலத்தில் விதை போடும்போது விதை எதுவுமே முளைக்காது. ஏன்னா இந்த விவசாயத்தில் விதைக்கிற விதையை பூரா இந்த பிளாஸ்டிக் கவர் மேலே போய் விதை வந்து மேலே விழுந்துடும். அவன் தண்ணி விட்டாலும் சரி, எதை விட்டாலும் சரி, பிளாஸ்டிக் கவர் மேலே விதை போடும்போது அது வேர் ஊன்றதுக்கு அதுக்கு இடம் இருக்காது. அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் எவ்வளோ காசு சொத்து சேர்த்து வைக்கிறதுன்றது முக்கியம் இல்லை. இயற்கையை எவ்வளோ நீங்கள் ஒப்படைச்சிட்டு போகிறீங்களோ தலைமுறை தலைமுறையாக நோய் இல்லாமல் வாழ்வாங்க. இந்தமாரி பிளாஸ்டிக் கவரை யூஸ் பண்ணால் அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் சொத்து சேர்த்து வச்சாலும் சோறை சாப்பிட முடியாது, காசையும் சாப்பிட முடியாது. ஏன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு நிலம் கரெக்டாக இருந்தால் தான் எதாக இருந்தாலும் சாப்பிட முடியும். பிளாஸ்டிக் கவரை தயவுசெய்து யாரும் யூஸ் பண்ணாதீங்க.